Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க எல்லாருமே முக்கியமான பலன், ஐப்பசி மாத பலன். தமிழ் மாதத்துல எப்படா புரட்டாசி மாசம் முடியும், எப்படா ஐப்பசி மாசம் பிறக்கும், நம்ம என்ன விஷயம் பண்ணணும், என்ன விஷயம் பண்ணக்கூடாது, எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய மாசம் ஐப்பசி மாசம் மட்டும்தாங்க. ஏன்னா இது கால புருஷனுக்கு ஏழாவது ராசியில சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்க இந்த ஐப்பசி மாசம். இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை பன்னிரெண்டு ராசிக்கும் கொடுக்க போகுது. ஏன்னா புரட்டாசி மாசம் எந்த ஒரு சுபகாரியம் பண்ண மாட்டீங்க, ஐப்பசி மாசம் மட்டும் தான் பண்ணுவீங்க. தயவு செய்து உங்களுடைய விதி ஜாதகத்துல திசா புத்தி என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஏன்னா எல்லாருமே ஐப்பசி மாசம் ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகம் இருக்கா இல்லையான்னு. ஏன்னா சூரியனுடைய பார்வையும் சுக்கிர பகவானுடைய பார்வையும் பயங்கரமா இருக்கும். சுக்கிரனும் சூரியன் இணையக்கூடிய மாசம் ஐப்பசி மாசம். ஆசைப்பட்ட வீச வீட்டுல சுக்கிர பகவான் வீட்டுல இந்த சூரிய பகவான் இருக்கார். இதான் அந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறேன். ஏன்னா அம்மன் அருள் டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு அனைவருக்குமே அம்மன் அருள் டிவி சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்குங்க. தீபாவளி வரக்கூடிய ஐப்பசி மாசம் மூணாம் தேதி வருதுங்க. குழந்தைகள்லாம் கொஞ்சம் பட்டாசு வெடிக்கிறது கொஞ்சம் கவனமாக வெடிங்க. மற்றபடி எல்லாமே தீபாவளிக்கு எல்லாருமே சிறப்பா கொண்டாடுங்க. எல்லாம் இது இந்த மாசத்துல முதல் விசேஷம் ஐப்பசி பிறந்தாவே தீபாவளி பண்டிகை தான். மற்றபடி திருமணத்துக்கு இந்த மாசம் முழுக்க முழுக்க உகந்த மாசம். இதுல மேக்சிமம் பாருங்க, ரெண்டாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, மூணாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, ஏழாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, பத்தாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, பதினாலாம் தேதி ஒரு முகூர்த்தம் இருக்கு, பதினேழாம் தேதி முகூர்த்தம் இருக்குது, முப்பாம் தேதி முகூர்த்தம் இருக்கு. மொத்தம் பாத்தீங்கன்னா நாலு ரெண்டு ஆறு ஏழு முகூர்த்தம் இந்த மாசத்துல சூப்பரான முகூர்த்தம் இருக்கு. திருமணத்தை பண்ண பாருங்க. சுபகாரியம் சுப செலவுக்கு இந்த மாசம் ரொம்ப உகந்தமான மாசம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷருடைய நான்காவது ராசி தான் இந்த கடகராசி. எப்படி எப்போதுமே சரி, குடும்பத்து மேல ரொம்ப ஒரு அன்பான குணம், தன்மையான குணம், ஒழுக்கமான குணம், நேர்மையான குணம், நேர் வழியில போகக்கூடிய குணம் எல்லாமே கடகத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். நம்பி ஒரு வேலையை ஒப்படைங்க. கடகராசிக்கிட்ட ஒரு வேலையை நம்பி நீங்க ஒப்படைக்கலாம். இவங்களை நம்பலாம். யாரையுமே ஏமாத்த மாட்டாங்க, யாருக்கிட்டையும் பொய் சொல்ல மாட்டாங்க. ரொம்ப ஒழுக்கமான குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போறவங்க, நாகரிகமான குணம் எல்லாமே கடகராசிக்கிட்டே இருக்கும். ரொம்ப ஒரு உன்னதமான ராசி கடகராசி.
ரொம்ப கற்பனையான ராசி, கலைகளை விரும்பக்கூடிய ராசி கடகராசி. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஐப்பசி மாசம் எப்படா புரட்டாசி மாசம் முடியும், எப்படா ஐப்பசி மாசம் பிறக்கும், எத்தனை பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அனைவருக்குமே இந்த மாசம் ஐப்பசி மாசம் சரியாந்திர ஒரு நல்ல பலன் இருக்குது கடகத்தை பொறுத்தவரை. உங்களுடைய விதி ஜாதகத்துல தசா புத்தின்னு ஒண்ணு இருக்கு, பாத்துக்குங்க. இதை மறந்துடவே கூடாது. கடகராசிரியர் இதை மறக்கவே கூடாது. இது ஒரு பொது பலன் எடுத்துக்கணும். உங்க ஜாதகத்துல நீங்க பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு திசை புத்தின்னு ஒரு கிரகம் வரும். உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் நீ இதை நீ பண்ணுப்பா, இதை பண்ணாதப்பா, உனக்கு இது சம்மந்தமா வரும்பா, இதுல போப்பா, இதுல போகாதப்பா, இந்த தொழில் பண்ணுப்பா, இந்த பிசினஸ் பண்ணுப்பா, இப்படிப்பட்ட மனைவி வரும்பா, இப்படிப்பட்ட குழந்தைகள் உங்களுக்கு பிறக்கும்பா. ஏதாவது சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்தை வச்சு லக்ன புள்ளியை வச்சு கணக்கிடுவாங்க. ஏன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட் வேலை செய்யும். இந்த கோச்சார கிரகம் அதுக்கு ஏத்தாப்புல பலனை கொடுக்கும். அது நல்லதா இருந்தா நல்லதா கொடுக்கும், கெட்டதா இருந்தா கெட்டதா கொடுக்கும். அதனால தசா புத்தி தசா புத்தி நம்ம எல்லா வீடியோலையும் ஏன் நம்ம பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கோம் அம்மன் அருள் டிவியில எல்லாம் ஒரு பொது பலனாவே ஃபுல்லா வாழ்நாள் பலன் இந்த நம்ம சொல்லக்கூடிய பலனை எடுத்துக்கிறாங்க. ஏன்னா சில பேர் சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் கரெக்டா இருந்துச்சா தான் கால் பண்ணும் அப்படின்னு. தயவு செய்து தசா புத்தியை பார்த்து பலனிடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பதிவை நீங்க பார்க்கலாம். இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்வாங்க ஃபர்ஸ்ட் பாருங்க, இல்ல கடைசி முறை வீடியோ பாருங்க. நட்சத்திர பலன் மிக ஒரு துல்லியமா நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கிரகமைப்பு பார்க்கும்போது பாருங்க, உங்க ராசில இருந்து பாருங்க, ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். ரெண்டாம் இடத்துல கேது பகவான். கடகத்தை பொறுத்தவரை சிம்மத்துல கேது, மூணாம் இடத்துல சுக்கிர பகவான், கன்னியில சுக்கிரன், அடுத்து நாலாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார். ஐந்தாம் இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாயும் புதனும் சேர்ந்தே இருக்கும். விருச்சக ராசியில அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல ராகு பகவான் செய்வார், கும்ப ராசி சஞ்சாரம் செய்வார். அடுத்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல மூணு கிரக பயிற்சி வருது. ஃபர்ஸ்ட் கிரக பயிற்சியை பாத்தீங்கன்னா இந்த புதன் பகவான் நாலாம் இடத்துல உள்ள புதன் ஐந்தாம் பாவத்துக்கு பயிற்சி வரும். எப்ப? ஐந்தாம் தேதி. அடுத்து பத்தாம் தேதி பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் பயிற்சி ஆகிறாரு. எங்க? நாலாம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்துக்கு அவர் பயிற்சி ஆகிறார். சொந்த வீட்டுக்கு போறாருங்க செவ்வாய், மறந்துடக்கூடாது. சொந்த வீட்டுக்கு அவர் போறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் சொந்த வீட்டுக்கு வர்றாரு. எப்ப? பதினாலாம் தேதி. எல்லா கிரகமும் பாருங்க சொந்த வீட்டை நோக்கி நோக்கி போய்கிட்டே இருக்கா. அப்ப இது எல்லாமே இது ஒரு நல்ல ஒரு அனு அனுகூலமான ஒரு மாசம் இந்த மாசம். அதனாலதான் கடகராசி மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோன்னு நம்ம சொல்றோம். புதுசா எந்த வேலை நம்ம ஸ்டார்ட் பண்ணாலும் சரி இந்த மாசத்தை நீ மிஸ் பண்ணவே கூடாது. ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும் இந்த மாசம் ஃபுல்லாவே. எல்லாருமே கடகராசி எல்லாமே கொஞ்சம் அப்படியே ஒரு மனக்குழப்பத்துக்கு போய் ஒரு தடுமாற்றத்துக்கு போய் எதுவுமே ஸ்டெடியான ஒரு மைண்ட் உங்கள்கிட்ட கிடையாது. இந்த விஷயத்த பண்ணுவோம் பண்ணுவாங்க சரி, நிறைய பேர் குழப்பத்துல இருந்துகிட்டே இருக்கீங்க. நிறைய பேருக்கு இந்த பன்னெண்டாம் இடத்து குரு என்ன பண்ணுச்சுன்னு உங்களுக்கே தெரியும். இதை சொல்ல உங்களுக்கு வார்த்தை. ஏன்னா மே மாசத்துல இருந்து கண்டிப்பா நீங்க வேலையை விட்டுருப்பீங்க. நான் ஓப்பனா சொல்றேன், இது யாருக்குமே ஜாதகத்துல தசாபதி யாரும் சரியில்லையோ, தாய் மாமா உடம்புல பிரச்சனை வந்திருக்கும், இல்ல மாமனூர்ல ஒரு பிரச்சனை வந்திருக்கும், இல்ல அப்பாவுக்கு ஒரு சில குடும்பத்துல தாய் தந்தை சொத்துல பிரச்சனை வந்திருக்கும், இல்ல தந்தை தாயுடைய உடம்பு ஆரோக்கிய ஒரு மருத்துவ செலவு பார்த்துருக்கணும், இல்லைன்னா வேலையை விட்டுருக்கணும், இல்ல கடன் வந்திருக்கணும், இல்ல பகை வந்திருக்கணும், இல்ல நீங்க ஒரு மருத்துவ செலவு பண்ணிருக்கணும், எதிர்பாராத ஒரு பிரச்சனை ஆட்டோமேட்டிக்கா ஒரு வழக்கை சந்திச்சிருக்கணும். சந்திச்சீங்களா சந்திக்கலையா? கண்டிப்பா கேட்டு பாருங்க. ஆமா ஆமா, இது எல்லாமே கடகத்துக்கு இருந்துச்சுங்க.
கடகத்துக்கு சொல்றதுக்கு நான் வார்த்தையில அந்த அளவுக்கு ஒரு கஷ்டப்பட்டாங்க. ஆனா ஐப்பசி மாசம் பொறுத்தவரை எந்த ஒரு கஷ்டமும் உங்களுக்கு வராதுங்க. நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க போறீங்க. குரு உச்சத்துல உட்காந்து உங்களை எல்லாமே நான் பாத்துக்கிறேன், நீ கவலையே படாத. எப்படி கவலையே படாது. திருமணம்னா நிறைய பேர் கெட்டு போச்சு தெரியுமா? திருமணம் தான் பொண்ணு மாப்பிள்ளை சொல்லி கிட்ட போகும்போது எல்லாமே தாமதம் ஆச்சு தெரியுமா? ஏன்னா கடகராசியை பொறுத்தவரை அம்மன் அருள் டிவில எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்ததே அம்மன் அருள் டிவில கடகராசி மட்டும்தாங்க. அதிக சப்ஸ்கிரைப் கொடுத்ததும் கடகராசி தான், அதிக ஜாதகம் கொடுத்ததும் இந்த கடகராசி தான். இப்ப ஏன் எல்லாமே டோட்டலா மாதிரி தான் எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கு. கடகராசியை பொறுத்தவரை அனைவருக்குமே சொல்றேன், இந்த ஐப்பசி மாசம் நல்ல காரியத்தை தொடங்குங்க. எல்லா கிரகமும் கெட்ட இடத்துல ஒரு கிரகம் கூட இல்லை, ஒரு கிரகம் கூட கெட்ட இடத்துல இல்லை, ராகுவை தவிர மீதி எல்லாமே நல்லா இருக்கு. அப்ப ராகு மட்டும் ஜாதகம் நல்லா இருக்காரா, இதை மட்டும் பாத்துக்கங்க. முதல் பலன் என்ன சொல்லலாம்? ஆறாம் வீட்டு உங்க ராசிக்கு வந்ததுனால நல்ல ஒரு உத்தியோகமான வேலை கிடைக்க போகுது, சூப்பரான வேலை கிடைக்க போகுது. வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்களுக்கு வேலை உத்தியோகம் வரப்போகுது, ப்ரொமோஷன் வரப்போகுது. மத்திய அரசாங்கமா மாநில அரசாங்கமா அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்களை அனைவருக்குமே பணமழை கொட்ட போகுது. எப்படி பணமழை ஐப்பசி மாசம் கொட்ட போகுது. அரசாங்க வேலை, வேலை உத்தியோகத்துக்கு முயற்சி பண்றவங்க கடன் பிரச்சனை இருக்குது, பகை பிரச்சனை இருக்குது, எதிரி பிரச்சனை இருக்குது, வம்பு வழக்கு பிரச்சனை இருக்குது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்குது, எல்லாமே உங்க பக்கம் தீர்ப்பு எழுதப்படும். கடகராசில பிறந்தவங்களுக்கு இந்த வழக்கு, கோர்ட்டு கேஸு, வம்பு பிரச்சனை எதுவுமே இருக்காது. அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து, ஏதோ ஒரு சொத்து கிடைக்க போது இதை எழுதிய வச்சுக்குங்க. இப்ப நான் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வண்டி வாங்கணும், வாங்கணும். இப்ப நான் பூமி பூஜை போடலாம்னா போடதான் நான் சொல்லுவேன். இடம் வாங்கி வீடு கட்டுவீங்க. ஏன்னா நாலாம் இடத்துல சூரியன். இடம் வாங்கி வீடு கட்ட போறாங்கன்னு அர்த்தம். வீடு வி விற்க முடியலையா, ரொம்ப நாள் ஒரு சொத்தை விற்க முடியல, இடத்த வீடை விற்க முடியலையா, இப்ப விற்பாங்க. இது எல்லாமே சூப்பரா இருக்கும். வெளிநாட்டுல வேலை எத்தனை பேருக்கு ப்ரொமோஷன் மட்டும் கிடைக்கும் பாருங்க. வேலை பார்க்குறவங்க அனைவருக்குமே ப்ரொமோஷன் வெளிநாட்டுல உள்ளவங்களுக்கு இருக்குது. வெளிநாட்டுல விசா பிரச்சனை யாருக்கெல்லாம் இந்த விசான்னு ஒரு பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா வேலை உத்தியோகத்துல, அந்த விசா பிரச்சனை சரியாகும். தொழில் உத்தியோகம் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து இப்ப ஆரம்பிச்சு பாருங்க. தொழில நஷ்டம் வந்தா என்னன்னு கேளுங்க. ஒரே விஷயம்தான், நான் எதுக்கு எதை வச்சு நான் மையமா வச்சு சொல்லல. தொழில்ஸ்தான அதிபதி செவ்வாய் பகவான் ஆட்சி பலத்துல இருக்கிறார். எப்ப பத்தாம் தேதிக்கு அப்புறம் ஆட்சி பலத்துக்கு சொந்த வீட்டுல போய் அவர் ஆட்சி பலம் ஆகும்போது தொழில் உத்தியோகத்துல பயங்கரமான இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவார். லாபத்தை அதிகமா அதிகமா அள்ளி கொடுத்துருவார். பார்த்துக்கு மாமனார் உறவு, மாமியார் உறவு, தொழில் உத்தியோகத்துல தடை எதையுமே இருக்காது. கமிஷன் வியாபாரம் எத்தனை பேர் ஆசிரியர் வேலை பாக்குறீங்களா? நகை வச்சிரு நகை கடை வச்சிருக்கீங்களா? டிரைவர் வேலை பாக்குறீங்களா? அடுத்து பேங்க்ல வேலை பாக்குறீங்களா? ஷேர் மார்க்கெட்டிங் பண்றீங்களா? ரியல் எஸ்டேட் பண்றீங்களா? இரும்பு சார்ந்த துறையில இருக்கீங்களா? நெருப்பு சார்ந்த துறையில இருக்கீங்களா? மருத்துவரா இருக்கீங்களா?
பேங்க்ல வேலை பாக்குறீங்களா, எல்லாத்துக்கும் சரி மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் உங்க பக்கம் காத்திருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரொமோஷன் உங்க பக்கம் இருக்கு பாருங்க. நிறைய நல்ல ஒரு மாற்றம் இருக்கு பாருங்க. உடம்பு ஆரோக்கியம், ஹெல்த் சூப்பரா இருக்கும். ஹெல்த் தான் ஃபர்ஸ்ட் நல்லா இருக்கும் பாத்துங்க. உங்களுடைய உடம்பு ஆரோக்கியம், மருத்துவ செலவு, இனிமே நோயா நோயா நீங்க மருத்துவமனைக்கு போக மாட்டீங்க, ஹெல்த்தோட இருப்பீங்க பாத்துங்க. இது எல்லாமே தங்கம், பொன், பொருள், நகை, சேமிப்பு எல்லாமே இந்த ஐப்பசி மாசம் பயங்கரமா வேலை செய்யும் பாத்துக்கணும். கலைத்துறை, இசைத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப எடுங்க லாட்ரி வருது, எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு லாட்ரி? வெளிநாட்டுல உள்ளவங்க எடுத்து பாருங்க, அடிக்கலாம் என்னன்னு கேளுங்க. ஜாதத்தை பாருங்க, தசாபதியை பார்த்துட்டு எடுங்க லாட்ரி யோகத்தை, கண்டிப்பா அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய நம்ம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். மெயினா இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம், அதாவது இந்த புனர்பூச நட்சத்திர பலன், பொறுமையான குணம், ரொம்ப அமைதியான குணம், அனுசரிச்சு போறோம், ஒழுக்கமான குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கு. நீங்க எது வந்தாலும் பயப்படக்கூடாது. புனர்பூச நட்சத்திரம் எது வந்தாலும் பயப்படக்கூடாது. நிறைய நல்ல விஷயம் உங்க பக்கம் காத்த வீசும், நல்ல காத்தா வீசும், சூப்பர் காத்தா வீசும். எப்படி நல்ல காத்தா வீசும். கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, வேலை பிரச்சனை இருக்காது, உத்தியோகம் நல்லா இருக்கும், கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும், திடீர் யோகம் வரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எல்லாமே சூப்பரா இந்த ஐப்பசி மாசம் எடுத்துக்குங்க. அடுத்து பூசணத்துல பிறந்த ரொம்ப ஒரு திறமையான குணம் இருக்கும். உங்களை மாதிரி யாரும் உழைப்பாளிகள் யாருமே கிடையாது. உங்களை உழைச் உங்க அளவுக்கு யாரும் உழைக்க ஆள் இல்லை இங்க. உங்க உழைப்புக்கேத்த ஊதியம் இப்ப கிடைக்கும். எப்படி உழைப்புக்கேத்த ஊதியம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வேலை பிரச்சனை, தொழில் பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் நீங்க வெளியில வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன ஒரு வெற்றியை பார்க்கணும் எல்லாமே இந்த ஐப்பசி மாசத்துல பார்க்க போறீங்க. சூப்பரா இருக்கு பூசணத்துல பிறந்தவங்க. ஏன்னா ஒரு பயங்கரமான திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். அடுத்து ஆயில் பிறந்தவங்க கொஞ்சம் பதஷ்ட குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ரொம்ப கற்பனை பண்ணுவீங்க. உங்களை மாதிரி யாரும் புத்தி சரியா யோசிக்க முடியாது. நான் சொல்றது இந்த ஆயில்யஸ்ல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்கு. ஆயில்யஸ்ல பிறந்தவங்க சூப்பரான ஒரு வேலை, வேலை உத்தியோகத்துல ஒரு ப்ரொமோஷன் வருது, வெளிநாடு யோகம் வருது, வெளியூர் யோகம் வருது, படிப்புகளில் ஒரு மாற்றம் வருது, தொழில ஒரு சேஞ்ச் கிடைக்குது. பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய, கமிஷன் வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்கள், இன்ஜினியர் வேலை எல்லாமே, அறிவு சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே சூப்பரா இருக்கு. அதாவது இந்த ஆயிலியன்ஸ்ல பிறந்தவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அரசாங்க வேலையோ இல்ல அரசு அனுகூலமோ ஒரு சுப செலவோ சுபகாரியமோ தேடி வரும் பாத்துங்க. வரக்கூடிய ஐப்பசி மாத பலன் கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு விபரீத வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.